ஆதிதேவம் சுராசுரை வந்திதே பாதபத்மம் லோகே ஜரா பயம் மிருத்யுநாசம் தாத்தார விஷ்ணு விபுதௌஷதீனாம். உலகத்தில் எல்லாரும் நோயின்றி வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய ஆரோக்கிய பாரதம் நிகழ்ச்சியின் தொடர் நிகழ்ச்சியில் இன்றைய தலைப்பு எப்படி தலைவலியை தவிர்க்கலாம், எப்படி தீர்க்கலாம் அப்படின்றது. உங்களுடைய கேள்வியை தொடர்ந்து தலைவலி எப்படியெல்லாம் ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ எல்லாருக்குமே இன்றைய காலகட்டத்தில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மக்கள் தலைவலி அதிகமாக சொல்வதுண்டு. தலைவலி இல்லாதவங்களே இல்லைன்ற அளவுக்கு தான் இருக்கு. எல்லாருக்கும் ஏதோ ஒரு காரண காரியமா தலைவலி வருது. இப்போ இந்த தலைவலி எப்படியெல்லாம் வருது, ஏன் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முக்கியமா ஒரு மூணு காரணங்கள் நம்ம சொல்லலாம். முதல் காரணம் நமக்கு வந்து இப்ப இன்றைய காலகட்டத்துல ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன், டிப்ரெஷன் இதெல்லாம் ஒரு காரணம். முக்கியமான காரணம் ஸ்ட்ரெஸ். அடுத்தது நம்மளுடைய நம்மளுடைய என்ன சொல்றது சைனஸ்னால வர்றது, சின்ன சின்ன காரணங்களால வர்றது. அந்த தேர்ட் ஒன் வந்து எப்படின்னா நியூராலஜிக்கல் டிசார்டர்ஸ், பெரிய பெரிய பிரச்சனைகள், பிரெயின் டியூமர்ஸ், அந்த மாதிரி பல காரணங்கள்னால தலைவலி ஏற்படும். ஸோ நம்ம மூணா பிரிச்சிடலாம். ஒன்று, சின்ன சின்ன விஷயங்கள்னால நம்மளுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டு தலைவலி வருது. இன்னொன்று நம்மளுடைய உடல் கூறுகள். இப்போ வந்து ஒரு பிளட் ப்ரெஷர் அதிகமானாலும் நம்மளுக்கு தலைவலி வரும். நம்மளுக்கு வந்து ஜீரணம் சரியில்லைன்னா நம்மளுக்கு தலைவலி வரும். நமக்கு ஐ டிஃபெக்ட் இருந்தால் தலைவலி வரும். நம்மளுடைய ரொட்டீன்ல நிறைய சேஞ்சஸ் இருந்தது, லாங் டிராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு